Welcome to Banumathy Guru kitchen. Good morning. சூப்பரான சுவையான ஒரு பட்டர் நான் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பட்டர் நான் வந்து எப்படி செய்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம அந்த மாவு என்ன மாவு போட்டு பிசைய போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்றதை வந்து நம்ம இப்போது பார்க்க போகிறோம். இப்போது வந்து Banumathy Guru கிச்சனில் மைதா மாவு கொஞ்சம் கோதுமை மாவு வச்சு பட்டர் நான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பட்டர் நான்னா ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் போனால் நம்மளுக்கு செய்ய வராது, ஹோட்டலில் போனாக்கா அதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். அது சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும், நம்மளுக்கு டெம்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம இப்போ வீட்லேயே ரெடி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் இப்போது ஒன் பை ஒன்னாக இங்கே இருக்குது. மைதா மாவும் கோதுமை மாவும், மைதா மாவு அதிகமாகவும் 45%, கோதுமை மாவு கம்மியாகவும், கால் பங்கு கோதுமை மாவு, முக்கால் பங்கு மைதா மாவு. இதை வச்சு நம்ம இப்போ வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு, பட்டர் நான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பேக்கிங் சோடாவும் வேணும், அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடரும் வேணும், ரெண்டுமே வேணும். இது பேக்கிங் பவுடர், இது பேக்கிங் சோடா. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சுகர், கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் தயிர், கொஞ்சம் பால், கொஞ்சம் எண்ணெய். இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாட்டர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாட்டர் தான். ஃபஸ்ட்டு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தயிர், கொஞ்சம் பால், கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சுகர், கொஞ்சம் பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது வந்து கலக்கிக்கலாம். இதை ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ நல்லா வருதுன்னு ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி போட்டாச்சு. இப்போ வந்து இதில் மைதா மாவு இந்த மாதிரி கப்பில் பாருங்கள், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மடங்கு இந்த 2 கப்பு அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சால்ட்டு எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் ஆயில், கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம்.
பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக டவ் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக இது கீழே கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இது மேலேயும் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். கொஞ்சம் சப்பாத்தி விட லைட்டாக கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும் இது மாவு. நாம்ளும் அசத்தலாக ஒரு பட்டர் நான் செஞ்சு பார்த்துடலாம். இப்போ இதை செஞ்சு மாவு பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு நல்ல ஈர துணியில் வந்து ஈர டவலில் இதை வந்து நல்லா கவர் பண்ணி வச்சிடலாம். இதை வச்சுட்டு 2 ஹவர்ஸ் விட்டுட்டு தான் நம்ம இதை வந்து திரும்பவும் எடுத்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு 2 மணி நேரம் கழிச்சுட்டு இது வந்து ஊற விட்டுட்டு தான் நம்ம இது செய்யலாம். அதுக்கப்புறமா செய்யலாம். துணி போட்டு மூடி வச்சுருந்தோம். எடுத்துகிட்டு ஈர துணியிலேருந்து எடுத்துகிட்டு பார்த்தா மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது நல்லா இப்படி இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சி நம்ம வச்சிடணும். இது வந்து ஒரு திக்னஸ், கொஞ்சம் திக்னஸாக இது வந்து இதுக்கெல்லாம் வந்து நான்கு வந்து ஷேப் வேணுன்றது கிடையாது. இந்த திக்னஸ் இருக்கணும். கொஞ்சம் கருப்பெள்ளு, இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருப்பெள்ளு, கொஞ்சம் கொத்தமல்லி.
ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில், யங்ஸ்டர்ஸ். பட்டர் நான் இதுக்கு வந்து லாஸ்ட்டில் பட்டர் இதுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இது வந்து இப்போது இதுக்கு வந்து கொஞ்சம் பட்டர், இதுக்கு வந்து பட்டர் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறது எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இது கொஞ்சமாக ஒரு சைடு வாட்ரு, கொஞ்சம் வாட்டரை அப்ளை பண்ணிவிட்டு இதை அந்த வாட்டர் சைடு வந்து இந்த தோசைக்கல் மேலே போட்டுட்டாக்கா உங்களுக்கு இது வந்து நல்லா வேகிறதுக்கு வந்து ஒட்டிடும் இதுலேயே. இது இந்த மாதிரி வேக வைக்கணும் ஒரு சைடு. அந்த சைடு வந்து இந்த மாதிரி வேக வச்சாக்கா ஹோட்டல் ஸ்டைல்லையே வரும். இது வந்து நான்ஸ்டிக் தவான்றதுனால இந்த மெத்தடில் பண்ணணும். சப்போஸ் அயன் கடாயாக இருந்தால் நல்லா ஒட்டிக்கும் மாவு, அப்போ வந்து நம்ம வாட்டர் அப்ளை பண்ண தேவையில்லை.
நல்லா ஒரு இது எப்படி வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? இது நல்லா பட்டர் நான் வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டர் ஆட் பண்ணோம்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக அங்கங்கே கோல்டன் ப்ரௌனில் நல்லா ஸ்டஃப் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இதுக்கு வந்து பட்டர் அப்ளை பண்ணிட்டாக்கன்னா சூப்பராக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. பட்டர் நான் சூப்பராக வந்திருக்கு. பட்டர் நான் செஞ்சு முடிச்சாச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குது. அவ்வளோ சாஃப்ட்டுன்னா சாஃப்ட்டு, அருமையாக நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. அதுக்கு வந்து ஒரு கீரையில் பன்னீர் சேர்த்து ஒரு சைட் டிஷ் பண்ணியிருக்கேன். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த ரெசிபி வந்து இன்னொரு நாள் உங்களுக்கு போடுறேன். இந்த காம்பினேஷன் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நம்ம கடையில் போனால் கூட palak paneer, butter masala, paneer butter masala side dish வாங்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.